அதிசயமானவரே.
இதுக்கு முன்னாடி பேதுரு அதே கடல்ல தானே மீன் பிடிச்சிருந்தாரு.
எஸ்.
அப்ப எல்லாம் அவர் என்ன சொல்லியிருப்பாரு? இந்த கடல்ல தான் நாங்க சம்பாதிச்சோம், இந்த கடல்ல தான் இந்த சம்பாத்தியம் எல்லாமே எந்த கடல்ல இருந்து வந்ததுதான், சம்பாத்தியம் வந்துச்சுன்னு சொல்ல முடியுமே ஒழிய சாட்சி சொல்ல முடியுமா?
இந்த கடல் தான். முடியாது.
சம்பாத்தியம் இருந்துச்சு, இன்னைக்கு சொல்லக்கூடிய சாட்சி இருந்துச்சா?
இல்ல.
இல்ல. அப்ப ஒரு தொழில் பண்றவன் அவனுக்கு தேவன் தருகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு தொழில் பண்றப்ப அந்த சம்பாத்தியத்துல ஆண்டவரை குறித்து சாட்சி சொல்லக்கூடிய ஒரு கிரியை இருக்கும்.
ஆமென்.
சும்மா சம்பாரிச்சேன்னு சொல்ல எல்லாராலும் முடியும். ஆனா சாட்சியோடு கூடிய சம்பாத்தியம் பெரிய ஆசீர்வாதம்.
எஸ். ஆமென்.
இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இதுக்கு முன்னாடி பேதுரு வாழ்க்கையில பார்த்ததே இல்லை.
எஸ்.
போட்ல மீன் பிடிச்சிருக்கிறாரு, போட்டு மூழ்கிற அளவுக்கு மீன் பிடிச்சது இல்லை.
பிடிச்சதில்லை.
அப்பவுமே ரெட்டமடி.
ஆமென்.
ரெட்டமடிக்கு முன்னோடியா யாருதான்?
பேதுரு. அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த சாட்சியை சம்பாரிச்சேன்னு எத்தனை எத்தனை டன்னு மீன் பிடிச்சேன், அவ்வளோ மீன் பிடிச்சேன், சீலா பிடிச்சேன், அது பிடிச்சேன், இது பிடிச்சேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த சாட்சியோட நான் ஒரு சம்பாத்தியத்தை இது வரைக்கும் எங்கேயுமே நான் என்ன செஞ்சதில்லை. ஆண்டு தீர்க்க தரிசனமா சொல்றார், வருகிற நாட்கள்ல உங்களுக்கு ஒரு சம்பாத்தியத்தை தர்றாரு.
அது இல்லை. எஸ் எஸ்.
நீங்க ஒரு சாட்சியோட நீங்க அந்த சம்பாத்தியத்தை நீங்க டிக்ளேர் பண்ண போறீங்க.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவர்,
அதிசயமானவரே,
ஆச்சரியமானவரே,
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே.
அதிசயமானவரே.
இப்ப ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு, என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சு, அல்லது என்னுடைய ஊழியத்தில் இந்த மாதிரி ஒரு காரியத்தை கர்த்தர் செஞ்சாரு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தையின்படியே என் பிள்ளைக்கு இந்த வேலையை கொடுத்தாரு. அந்த வார்த்தையின்படியே என் ஊழியத்தில் இந்த காரியத்தினுடைய தேவையை கர்த்தர் சந்திச்சார்.
எஸ்.
அந்த வார்த்தையின்படியே என் குடும்பத்தில் ஆண்டவர் ஒரு உயர்வை கட்டளையிட்டார்னு உங்க தொழிலில் உங்க குடும்பத்தில் நீங்க சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் செய்தார்.
ஆமென். ஆச்சரியமானவரே,
சாட்சியோடு கூடிய ஒரு ஆசீர்வாதம் வருது.
அதிசயமானவரே,
சாட்சியோடு கூடிய ஆசீர்வாதம்.
ஆச்சரியமானவர்,
உங்களோடு நான் பேசின தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லிட்டு தான் அந்த பிளெஸிங்கை நீங்க சொல்லுவீங்க.
அதிசயமானவர்,
அந்த மாதிரியான ஒரு பெரிய குளோரி ஆண்டவர் கட்டளையிடுகிறார்.
ஆச்சரியமானவரே,
சொல்ல போறீங்க. அந்த மாதிரி டெஸ்டிமனியை கர்த்தர் எழுப்புறார்.
அதிசயமானவரே,
சொன்னாரியா, எனக்கு சொன்னாரியா, எனக்கு சொன்னாரியா, நான் வெறுமையா நின்னனியா, எல்லாத்தையும் இழந்துட்டு என்ன செஞ்சேன், நின்ன திரும்ப நீ மேல வருவடான்னு என்ன செஞ்சாரு?
சொன்ன நின்னையா சொன்னாரு,
சொன்னாரியா, சொன்னபடியே செஞ்சுட்டாரியா. போ, இது என் சாமர்த்தியம் இல்ல, இது என் சம்பாத்தியம் இல்ல, தேவனுடைய தீர்க்க தரிசனம்.
செஞ்சிட்டாரு, தீர்க்க தரிசனம். ஹல்லேலூயா.
உபாகமம் 8:17 சம்பாத்தியத்துக்காரனா சாமர்த்தியம்னு சொல்றான்.
எஸ்,
சம்பாத்தியத்துக்கு சும்மாவா?
சாமர்த்தியம்,
எல்லாம் எங்க சாமர்த்தியம், எங்க சாமர்த்தியத்தினாலதான் நாங்க என்ன செஞ்சோம்?
எங்க கை பலன்,
சம்பாதிச்சோம்.
சம்பாதித்தோம்.
ஆண்டவர் இதுக்கு எதிரியா இருக்கிறாரு. சொல்லாத, எப்படி என் சாமர்த்தியமும் என் கை பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு.
எஸ், சொல்லாத, எச்சரிக்கையா இருந்து.
சாமர்த்தியம் இல்ல ஆண்டவரே, எங்க சாமர்த்தியத்தினால நாங்க இதை சம்பாதிக்கல. நீங்க சொன்ன ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை நான் அப்படியே என் இருதயத்துல விசுவாசிச்சேன்.
எஸ்
இவ்வளோ பெரிய ரெண்டு பரிவாரத்தை உடனே நான் மாறினேன்.
எஸ்,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ரெண்டு பரிவாரம் வந்ததுக்கு காரணம் உங்க வார்த்தை தான் என்னுடைய ஆதாரம்.
ஆதாரம் அப்பா.
தோலும் தடியுமா போன யாக்கோபுக்கு பெத்தேல்ல வச்சு ஆண்டவர் சொன்ன வார்த்தையினால தானே அந்த ரெண்டு பரிவாரம் வந்துச்சு.
எஸ், ஆமென். என் வாழ்வில்.